i <tries> ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா எம்பெருமான் முருகப் பெருமானுக்கு அரோகரா ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் மாதவர்க்கு அதிபாதகமானவர் ஊசலில் கனலாயரிகளையர் மறையோர்கள் ஊர்தனக்கு இடரே செய்யும் ஏழைகள் ஆர்தனக்கும் ஓடி உத்தமர் ஊதியம் நாடினர் இரவோருக்கு ஏதும் இத்தனை தானமிடாதவர் பூதலத்தினில் ஓரமதானவர் ஈஸ்வர் விஷ்ணுவை சேவை செய்வோர்தமை இகழ்வோர்கள் ஏக சித்ததி யானமில்லாதவர் மோகமுத்திடு போகிதம் ஊறினர் ஈனர் இத்தனை பேர்களும் கேள்நரே குழல்வாரே தாத தத்தத தாதத தாதத தூது து தூ தூ தூது தூது சா ச சா சே சா சே

ஏக சித்ததி யானமில்லாதவர் மோகமுத்திடு போகிதம் ஊரினர் ஈனர் இத்தனை பேர்களும் எழுநரே சித்திரம் அகனி நாடிய பெருமாளே வேல்முருகாவடி வேல்முருகா வேல்முருகாவடி வேல்முருகா வேல்முருகாவடி வேல்முருகா வேல்முருகாவடி வேல்முருகா வேல்முருகாவடி வேல்முருகா வெற்றி வடிவேல் முருகனுக்கு பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தி எட்டு ஓதுவித்தவர் என துவங்கும் பொது திருப்புகள் ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் மாதவர்க்கு அதி பாதகமானவர் ஊசலில் கனலாய் எரி காளையர் கல்வி கற்பித்த ஆசிரியருக்கு கூலி கொடுக்காதவர் சிறந்த தவசிகளுக்கு அதிக எடியூறுகள் விளைவித்த பாதக தொழிலினர் பாவிகள் ஊசலில் கனலாய் காளையர் மனம் தடுமாற்றம் உறும் வேளையிலே தீபோல கனன்று வேதனையுறும் இளமை பருவத்தினர் மறையோர்கள் ஊர்தனக்கிடும் ஏழைகள் ஆறு உதாசீனதாரிகள் ஓடி உத்தமர் ஊதிய நாடினர் இரவோருக்கு ஏதும் இத்தனை தானமிடாதவர் அந்தலர்கள் வாழ்கின்ற ஊர்களுக்கு துன்பம் அளிக்கின்ற அறிவீனர்கள் யாரிடத்தும் அலட்சியமான வார்த்தைகளை பேசுபவர்கள் ஓடின எண்ணத்துடன் வேகமாய் எண்ணி உத்தம புருஷர்களிடத்தே லாபம் வரும் வழியை நாடினர் தேடுபவர்கள் இறந்து கேட்போருக்கு கொஞ்சம் கூட இம்மி அளவு கூட தானம் செய்யாதவர்கள் கொடுக்காதவர்கள் பூதளத்தினில் ஓரமதானவர் ஈசர் விஷ்ணுவை சேவை செய்வோர் தமை இகழ்வோர்கள் பூமியிலே ஓரமதானவர் பட்சபாதகமாக பேசுபவர்கள் செவ்வெருமானையும் திருமாலையும் சேவிப்பவர்களை இகழ்ந்து பேசுபவர்கள் ஏகசித்த தியானமில்லாதவர் மோகமிட்டிடு போகித மூரினர் ஈனர் இத்தனை பேர்களும் ஏழு நரகு உழல்வாரி ஒருநிலைப்பட்ட மனத்துடன் தியானம் செய்யாதவர்கள் காமமயக்கம் கொண்டுள்ள இன்ப அனுபவத்திலே ஊறினவர்கள் இழிகுணத்தோர் இத்தனை பேர்களும் நரகிலே அலைச்சு வருவார்கள் தாத தத்தத தாதத தாதத தூது துத்துது தூதுது தூதுது சாச சச்ச தாட டட்டட டாடட

மாக்களை ஆயும் உத்தமர் கூறிடும் வாசக ஜே என பலரும் கூத்தாட சிறந்த கலைகளை ஆய்ந்துள்ள உத்தமர்கள் போற்றி துதிக்கும் திருவாக்கை உடையவனே கலை வல்லவர் புகழ்ந்து போற்றும் தேவாரப்பாக்களை அருளியவனே சேகு சித்திரமாக நீ ஆடிய பெருமாளே சென்னிரத்துடன் திண்மையுடன் சித்திரமாக அழகாக நின்று ஆடிய துடிக்கூத்து குடைக்கூத்து என்ற ஆடல்களை ஆடின பெருமாளே முருகவேள் விசித்திரமாக நின்று ஆடின சமயங்கள் சில உள்ளது அவற்றில் குடைக்கூத்து துடிக்கூத்து சித்திரசேனை என்னும் அரசன் சுகுமார சிகாச்சலம் என்னும் ஞானகிரியிலே தவம் செய்ய குமார கடவுள் எதிர் தோன்றி என்ன வர வேண்டும் என அரசன் முருகா நின் தந்தை விளையாடின அறுபத்து நான்கு திருவிளையாளர்களையும் தரிசிக்க விரும்புகின்றேன் என்று கூற அவ்வாறே முருகப்பெருமானும் அத்திருவிடையாளர்களை அவனுக்கு காட்டி அருளினார் இரண்டாவது திரிபுராதிகள் சிவபூஜை செய்யும் நெறியிலே இருந்த காரணத்தால் அவர்களை வெல்ல முடியாது என உணர்ந்து திருமால் தாம் புத்த ஆசிரியராகவும் நாரதர் தமது மாணக்கராகவும் வேடம் பூண்டு பலவித அற்புதங்களை காட்டி அங்கிருந்த அசுரர்களை சிவபூஜையை கைவிடும்படி செய்தார்கள் திருபுரத் தலைவனாகிய மூவர் தவிர பிறர் யாவரும் தவ நெறியை கைவிட்டனர் கைலேக்கு சென்று சிவபெருமானிடம் முறையிடலாம் என்று திருமால் செல்ல முப்புறத்தவரை நன்னெறியிலே நின்றும் வழுவச் செய்த தீவினையால் அவரால் மலையிலே ஏற முடியவில்லை இறைவன் உரைத்த அசிரியின் வழிப்படி மானதவாவி திருமால் திருமாவதிய தேவர்கள் தவம் செய்து சிவபெருமான் எதிர் தோன்றி நீங்கள் விரதம் நோற்றால் உங்கள் எண்ணம் சித்திக்கும் என்றார் அச்சமயத்தில் சிவனிடமிருந்த குழந்தை முருகன் கொட்டித் திருக்கூத்து ஆடினர் முருகன் ஆடல் புரிய திருமாலாதிய சராச்சரங்கள் ஆடின ஆடல் முடிந்ததும் சிவபெருமான் உமையுடனும் முருகவளுடனும் மறைந்தனர் பின்னர் தேவர்கள் பாசுபதி விரதத்தை நோற்றார்கள் இறைவன் அருள் சுரந்து தேவர்கள் தேர் முதலியன சமைத்து வர சிவநெறியை கைவிடாத மூவர் தவிர ஏனையோரை சிரித்து எரித்தார் அப்போது சிவபிரான் குழந்தை முருகனை தன் மான் மீது இருத்தி நீ நடித்தி என அவர் நடித்தனர்